நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் ஊறுகாய் தாளிப்பு செய்ய போகிறோம். அதனால் அதை வந்து நம்ம எப்படி செய்கிறோம் அந்த வந்து வீடியோவாக நம்ம எடுத்துருக்கோம். எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா நைஸாக இடித்தாச்சு. ஊறுகாய் தாளிப்பு செய்ய போகிறோம். ஊறுகாய் எல்லாமே நறுக்கி வச்சு மிளகாயெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம அதை அரைப்பு செய்ய போகிறோம். நம்ம ஊறுகாய் ஊற்றணும். எண்ணெய் தான் நிறையா நம்ம தேவை. ஊறுகாய்க்கு எண்ணெய் தான் அதிகம் ஊற்றணும்.
அப்போ ரொம்ப நாள் நல்லாயிருக்கும், கெட்டு போடாமல். ஏ லூஸ். நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம் ஊறுகாய் தாளிப்புக்கு.
ம்.
நல்லா எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே நம்ம தாளிப்பு செஞ்சிடலாம்.
எலுமிச்சம்பழம் ஊறுகாய் செய்வது எப்படி? போதும்.
இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ காரம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊறுகாய்க்கு நல்லா நல்லா அந்த இது ஃபங்கஸ் படாமல் அழகாக அழகாக இருக்கும். அது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வச்சிடணும். எண்ணெயும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். நம்ம அங்கேயும் தாளிப்புலேயும் எண்ணெய் இருக்குது. இதுவும் அந்த மிளகா பொடி தூளெல்லாம் கொஞ்சம் கையில் ஒட்டாத அளவுக்கு அந்த அதனால் ஊற்றி வச்சுக்கிறோம்.
இந்த பொடி.
நல்லா காரம் அதிகமாக போட்டோம்.
வரத்தூள்.
வரத்தூள், மிளகா வரத்தூள். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போடுறோம்.
5 கிராம்
கருவேப்பிலை, வத்தல்,
சொல்லுடா வெந்தயத்தூள் சொல்லுடா வெந்தயத்தூள்.
வெந்தயத்தூள் போட்டிருக்கோம். வெந்தயத்தூள் போட்டிருக்கோம். தாளிச்சாச்சு.
இல்லை வந்துடுச்சா?
அவ்வளோ, அப்படியே எடுத்து மாற்றுங்கண்ணே. இப்போ வந்து தாளிப்பமாக ஊற்ற போகிறோம். அப்படியே பிரட்டணும். நல்லா அடியிலேருந்து நல்லா கிளறி எடுக்கணும். அப்போ தான் எண்ணெய் வந்து எல்லா பக்கமுமே சாரும். ரெண்டு கிட்ட அப்படியே குலுக்குங்க. போட்டு கீழே போட்டு அடியில் போட்டு கரண்டியை வச்சு எல்லாம் நல்லா சேர்ந்துச்சு. அந்த ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ஒரு பீஸ் எடுங்க. ஒரு பீஸ் எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கு பாருங்க. Okay friend.